அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, இந்த ஆவணி மாதம் துன்பங்கள் பல விலகி இன்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற ஒரு நல்ல வரியோட இந்த மாதம் தொடங்குகிறது. ஆவணி மாதம்னா விநாயக பெருமானுடைய மாதம். விநாயக பெருமானை மனதார மீனராசிக்காரர்கள் வணங்கி வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில பல்வேறு வகையான துன்பங்கள் விலகி இன்பங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு விஷயமா தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதத்தை பற்றிய சில கருத்துக்கள் இந்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா கண்டிப்பா இருக்கும் நம்பலாங்க. முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன். நிறைய அலையறீங்க, நிறைய கஷ்டப்படுறீங்க, ஆனா எதுவுமே மாறவே இல்லை, எல்லாமே அப்படியே இருக்கு பாருங்க. இதுதான் ஆடி மாசத்தோடைய நிலைமை. உழைப்பின் மூலதனம் அதிகமாக நீங்க கொடுத்தாலும் அவுட்புட் என்னவோ கம்மியாக தான் இருக்கும். 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சா 500 ரூபா தான் கையில் கொடுப்பாங்க. 2000 ரூபா இந்த மாசத்துல நம்மளுக்கு செலவு அப்படின்னு பார்த்தா மட்டும் 4000 ரூபா செலவாகும். இது ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 6ஆம் வீட்டதிபதி சூரியன். இந்த 6ஆம் வீட்டதிபதியாக சூரியன் இருப்பதனால் வாழ்க்கையில் உழைப்புக்கேற்ற மரியாதையும் சரி, உழைப்புக்கேற்ற பலனும் சரி இல்லாமல் இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. அதற்கு ஒரு விமோச்சனம் ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் மீனராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரும் மாதமாக இருக்க போகிறது. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் அடுத்தவங்களுக்கு நிறைய புத்திமதி சொன்னாலும், அடுத்தவங்க உங்கள் பேச்சை கேட்கலனாலும், அடுத்தவர்களால் நீங்கள் சில பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு போதுண்டா சாமி வெளில வந்துடுவோம், இதுக்கப்புறம் நம்ம இனிமே இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட திருப்பி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உங்களுக்கு திருப்பி வருதுன்னா காரணம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் பிறருக்கு செய்ய வேண்டும் என்கின்ற பரிபூரண எண்ணம் உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசினியர்கள் தான். மீனராசினியர்கள் மனதில் பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காமல் பேசுபவர்கள், மனதில் தவறான எண்ணங்கள் எதுவும் இல்லாதவர்கள், அடுத்தவர்களின் உதவிக்காக தன்னிடம் இருக்கும் ஒரு ரூபாயை கூட செலவு செய்யும் மனம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
வெளிப்புறமாக பார்க்கும்போது கொஞ்சம் கஞ்சமாக கூட தெரியலாம், சிக்கனம் அதிகமாக உடையவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு உதவி என்று ஒருவர் நாடிவிட்டாலும், காதல் என்ற வலையில் விழுந்து விட்டாலும், பசி என்கின்ற விஷயம் உணர்ந்து விட்டாலும், உதவி என்கின்ற ஒற்றை வார்த்தைக்கு மீனராசினியர்கள் உடன்பட்டவர்களாக மட்டுமே இருப்பார்கள். அவமானங்கள், அசிங்கங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அதிகமாக சம்பாதித்தாலும் மனதில் என்றுமே ஒரு வைராகியத்துடன் செயல்படுபவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்து கொண்டிருந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் மீனராசிக்காரர்கள் தான். குழந்தையாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, மத்தளத்துக்கு இரு சைடும் அடிக்கிற மாதிரி பிரச்சனைகளை இரு பக்கமும் சமாளிக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்காரங்க ஒரு பெண்ணா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாட்டையும் சண்டை வரும், ஏன் ஹஸ்பண்ட்டையும் சண்டை வரும், பொண்ணுட்டையும் சண்டை வரும், சுற்றி இருக்கிறவங்கள்ட்டையும் சண்டை வரும். காரணம் இவருடைய நேர்மை, காரணம் இவருடைய உபதேசம். எங்கேயுமே தனக்கு மனசுக்கு தோணிய விஷயத்தை பேசி சண்டை உருவாக்கி அதில் தவறு அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க. காரணம் என்ன தவறு? ஏன் நம்ம போய் அடுத்தவங்க விஷயத்த தலையிடணும்? ஏன் அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும்? நம்ம ஃபேமிலி நம்மன்னு இருந்துட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப லேட்டாக வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் கிரக அமைப்புகளை பார்க்கும்போது ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நம்பலாம். ஏன்னா 12ஆம் இடத்தில் சனி பகவான் மீன ராசிக்கு அமர்ந்து பல சறுக்கல்களை கொடுத்து இருப்பார். பொருளாதார ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, சறுக்கல்களை சந்தித்த மீனராசினியர்கள் எப்பொழுது மீண்டு வருவோம் என்கின்ற ஒரு ஒற்றை கொஸ்டினுக்கு விடை தெரியாம அரைஞ்சிட்டு இருப்பாங்க. சனி பகவான் இப்பொழுது 4 மாதங்கள் வக்ரகதி ஆயிருப்பதனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படாது, விரயங்கள் குறையும். இந்த காலகட்டங்களில் சனி பகவானுக்கு பரிகாரங்கள் செய்து நிறைய நல்லெண்ண தீபங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த அருள் பல விதத்திலும் முன்னேற்றமும் பல தடைகளை உடைத்தெறியவும் கண்டிப்பாக உதவும் அப்படின்னு நம்பலாம். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு பகவான் மோசமாக இருந்துடக்கூடாது. 8ஆம் இடத்தில் இருந்தாரு உங்களுக்கு ராகு பகவானுடைய புத்தி நடக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது ஜாதகத்தில் கோச்சார அடிப்படையில் ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிப்பதால் சில தேவையில்லாத பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மாதத்தில் சந்திரன் ராகுவுடன் ஏற்படும் சேர்க்கை ஏற்படும் போது பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படும். சந்திரன் சுக்கிரனுடன் இணையும் போது மூன்றாம் நபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். சந்திரன் சூரியன் புதன் மற்றும் குருவுடன் இணையும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மகிமை உண்டு. அதே மாதிரி ஆவணி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறதை கடந்து ஒரு பாசிட்டிவ்க்கு குரு பகவான் உதவி செய்வார். இந்த மாதம் நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுவும் மூன்றாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதினால் கோர்ட்டு வழக்குகளில் நிலுவையில் இருந்த கேஸ்ல ஒரு சாதகமான தீர்ப்பு இல்லை வழக்கு தள்ளுபடி அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் குரு பகவான் உங்களுடைய பார்வைகள் நன்றாக இருக்கிறது. குரு பகவானுடைய பார்வைகள் ஆவணி மாதம் பல நன்மைகளையும் பல சந்தோஷங்களையும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் யோகங்களை உண்டாக்குவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மனதளவில் ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்கிற விஷயத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருப்பாருங்க. அதே நேரத்தில் இந்த மாதம் தொடக்கத்திலே செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். இந்த 4ஆம் இடத்தில் செல்வதனால் இந்த மாதம் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மீனராசினியர்கள் வீடு கட்டிடுங்க. வீடு குடி போடணும்னு நினைக்கிறீங்கன்னா குடி போயிடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வீடை சேஞ்ச் பண்ணணும், ஒரு வாஸ்துபடி வீடு சரியில்லை, நம்ம இருக்கிற வீட்டில் பல சிக்கல்கள் இருக்குது, நான் தெற்கு பார்த்த வீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு ஒத்து வராத வீட்டுக்கு போயிட்டேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக வீடு மாறுறது ரொம்ப பாசிட்டிவாகவும் பெட்டராக இருக்கும். அதே நேரத்தில் சூரியன் 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். 6ல் சூரியன் போறாரேன்னு பயப்படாதீங்க, அது அவர் சொந்த வீடு. ஸோ மேலதிகாரிகளிடம் பேசும்போது கவனம் தேவை மீனராசி நேர்களே. யாரையும் ரொம்ப நம்பாதீங்க. ஏன்னா சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் ஆகுறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய மாதமும் இந்த ஆவணி மாதம் மீனராசி நேர்களுக்கு. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடி இது கரெக்டாக நம்ம செய்யலாமாங்கிறது ஒரு நிமிஷம் யோசிச்சிங்கன்னா போதும், அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கேது பகவானால் எந்த விதமான பிரச்சனைகளும் புதிதாக ஏற்படாது.
உங்களுக்கு பயப்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளில வந்துடலாம். ஒன்று, படிப்பில் நல்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கும்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு கட்டாயமாக கிடைக்கும். குருபலன் பரிபூர்ணமாக கோச்சார அடிப்படையில் பொருந்தி இருப்பதினால் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை பேசலாம். உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதம் உங்கள் கோச்சாரம் நல்லா இருக்கு, அதே நேரத்தில் சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ஆப்ரேஷன் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக மேஜராக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. வேலை வாய்ப்பு அலுவலகங்களில் கவனம் தேவை. லாஸ்ட், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள், ஆசிரியர்கள், போலீஸ் துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், யாராக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக செயல்படுங்க. ரொம்ப கவனமாக செயல்படுங்க. நமக்கு தெரிஞ்சவர்கள் என்று நம்பி விடாதீர்கள். அவர்களும் சிறு விதத்தில் நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நபர்களாக மாறுறதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருந்தீங்கன்னா, ரொம்ப யோசித்து ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா, ரொம்ப தெரிஞ்ச விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா துன்பங்கள் விலகி இன்பங்கள் பிறக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்னு நம்பலாங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.